நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாக்களோடு வழிமுறைகளோடு யார் விளையாடுவார்களோ, அதனை கேவலமாக பேசுவார்களோ, அவர்கள் உலகத்திலே தண்டிக்கப்படுவார்கள் என்பது அல்லாஹுடைய முடிவு. மிஸ்வாக்குக்கு எதிராக பேசியது இந்த காலத்தில் மட்டுமல்ல, மிஸ்வாக் என்ற நபியுடைய மிக முக்கியமான சுன்னாவை ஏளனமாக கேவலமாக பேசினவர்கள் அந்த காலத்திலேயும் இருந்தார்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட மிக பயங்கரமான தண்டனைகள், அல்லாவினால் கொடுக்கப்பட்ட சோதனை கிதாபுகளிலே இமாம்கள் எழுதிவிட்டு அவர்கள் மரணித்திருக்கிறார்கள். முற்காலத்தில் இருந்த மிகப்பெரிய ஒரு இமாம் இப்னு ஹல்லிகான் என்று சொல்லக்கூடிய வரலாற்று ஆசிரியர் ஒரு சம்பவத்தை பதிவு செய்கிறார். ஷேக் குதுபுத்தீன் என்று சொல்லக்கூடிய ஒருவருடைய கருத்தை அவர் அங்கே எழுதியிருக்கிறார். அல் பிதாயா வன்னிஹாயா என்ற வரலாற்று கிதாபிலே இந்த சரித்திரம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் ஒருவன் இருந்தான், அபூ சலாமா என்று சொல்லக்கூடிய பசராவுடைய ஒரு பகுதியிலே வாழ்ந்தவன். இவன் எப்பொழுதும் சுன்னாக்களை, நபியுடைய வழிமுறைகளை கேவலமாக விளையாட்டாக பேசக்கூடியவன். அந்த பேச்சியை அவன் பேசிக்கொண்டு வந்து மிஸ்வாக்குடைய சிறப்புகள், மிஸ்வாக்கை பற்றி உள்ள நன்மைகளை எல்லாம் அவனிடத்திலே கூறப்பட்ட நேரத்தில் இதன் சிறப்பை அவன் மறுத்தான். மிஸ்வாக்கை கேவலப்படுத்த வேண்டும் என்று நினைத்தான். நினைத்து ஒரு வார்த்தை சொன்னான், வல்லாஹி லா அஷ்தாக்கு இல்லா ஃபில் மஹ்ரஜ், நான் இன்றைய தினம் என்னுடைய பித்தட்டிலே மிஸ்வாக் செய்ய போறேன் என்று சொல்லி ஒரு குச்சியை எடுத்து அவனுடைய பித்தட்டில் அதனை தேய்த்து எடுத்தான். அதிகமான காலம் போகல, சுமார் 9 மாதங்களுக்கு பின்னால் ஒரு எலியை போன்ற ஒரு உருவம் அவனுக்கு குழந்தையாக கிடைக்குது. அவனுடைய வயிற்றிலிருந்து வெளியே வருகிறது. கிதாபிலே எழுதப்பட்டிருக்கிறது, அதற்கு 4 காலுகள் இருந்தன. அதனுடைய தலை மீனுடைய தலையை போல, அதனுடைய பித்தட்டு முயலுடைய பித்தட்டை போன்றது. அந்த உருவம் அவனுடைய பித்தட்டிலிருந்து வெளியாகி கடுமையான வேதனையை அவனுக்கு அளிக்கிறது. அது 3 நாள் சத்தம் போடுது அந்த பிராணி, அந்த உருவம். அபூ சலாமா என்பவனுடைய மகள் அந்த உருவத்துடைய தலையை நசுக்கி கொன்று விடுகிறாள். அதற்கு பின்னால் அந்த அபூ சலாமா என்று சொல்லக்கூடியவன் 2 நாட்கள் கடுமையான வேதனைக்கு உட்படுத்தப்பட்டு மூன்றாவது நாள் அவன் மரணிக்கிறான். மரணம் வரக்கூடிய அண்மித்த நேரத்திலே அவன் ஒரு வார்த்தை சொன்னான், இந்த உருவந்தான் என்னை கொன்றுவிட்டது. ஹாதல் ஹயவான் கதலனி வ கதஅ அம்ஆஇ, என்னுடைய குடல்களை எல்லாம் அது துண்டித்து விட்டது என்று சொல்லிக்கொண்டே அவன் செத்து போறான். இதை அந்த காலத்திலே இருந்த பசராவிலே இருந்த அந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லோரும் அதனை பார்த்தார்கள். அந்த காலத்தில் ஜும்ஆவுடைய ஹுதுபாக்களில் எல்லாம் மிம்பர்களில் எல்லாம் இந்த சம்பவம் பேசப்பட்டது. அவர்களிலே நிறைய பேர் அந்த பிராணி கொலை செய்யப்பட முன்னால் அந்த உருவத்தை கண்டார்கள். அதற்கு பின்னாலேயும் அங்கிருக்கக்கூடியவர்கள் பார்த்தார்கள். இந்த சரித்திரம் பல நூறு வருடங்களுக்கு முன்னால் மிக உறுதியான கிதாபுகளில் பிதாயா வன் நிஹாயாவிலே இந்த சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது என்றால், இதே மிஸ்வாக்குடைய விடயத்தில் அல்லது நபியுடைய வேறொரு சுன்னாவில் யார் விளையாடுவார்களோ நிச்சயம் உலகத்தில் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய
சுன்னாவுடைய விடயங்களில் நாங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான்.